வணக்கம் மக்களே, welcome to LIB Tamil சுற்றுமுலா. நான் உங்கள் எஸ்எஸ். ஸோ ஒரு வழியாக இந்த பாராட்டங் வந்ததுக்கப்புறம் இதோ இது தெரிகிற இந்த டிக்கெட் கவுண்டரில் நம்ம போகக்கூடிய அந்த டூரிஸ்ட் பிளேஸ் லைம்ஸ்டோன் கேவ் அப்படின்ற அந்த சுண்ணாம்பு குகைக்கான என்ட்ரி டிக்கெட்ஸ், ஃபைபர் போட்டில் தான் போகணும். அந்த போட்டுக்கான என்ட்ரி டிக்கெட்ஸ் நம்ம இங்கே வாங்கிட்டு தான் நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணுறோம். நாங்கள் இப்போ வந்து அந்த என்னுடைய ஃபைபர் போட் டேர்னுக்காக நாங்கள் இந்த செட்டிக்குள்ளே இறங்கி என் போட்காக நாங்கள் லைனில் போயிட்டுருக்கோம். ஸோ உண்மைக்கே சொல்கிறேன், இந்த ட்ரிப்பு வந்து உண்மைக்கே இந்த டூரிஸ்ட் பிளேஸ் ரொம்பவே ஸ்பெஷலுங்க. ஏன்னா ஆதிவாசி காட்டுக்குள்ளே ஒரு 1.5 மணி நேரம் வர்றதும் ஒரு த்ரில்லிங் எக்ஸைட்டடான அனுபவம். வாய்ப்பு இருந்தால் ஆதிவாசியை பார்க்குறதும் ஒரு அனுபவம். அதுக்கப்புறம் இந்த ஃபெரி ஜேர்னி வந்து ஃபைபர் போட் ஜேர்னி வந்து இன்னும் எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஃபைபர் போட் பயணத்தில் பாராட்டங்லேருந்து அந்த லைம்ஸ்டோன் கேவ் போகிற தூரத்தில் நல்லா போயிட்டு இருந்த போட்டுங்க திடீர்னு பார்த்தா மேங்க்ரூவ் காடெல்லாம் பார்க்க தெரிஞ்சிங்களா, அந்த பகுதியை நோக்கி ஒதுங்கி அது ஓரமாகவே போக பார்க்க முடிஞ்சு. என்னன்னு பார்த்தா திடீர்னு தண்ணியோட நீர்மட்ட அளவு உயர்ந்து ஒரு மாதிரி காற்று வேவியாக இருந்ததால் அலைகள் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால் எல்லா போட்டுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒதுங்கி இடதுகை பக்கமாகவே அந்த மேங்க்ரூவ் காடை ஒட்டியே ட்ராவல் பண்ணி போகிறத என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. எப்போ அந்தமானோட சீதோசன நிலை மாறும்னு நம்மளால் கணிக்க முடியாது. ஸோ நல்லா அமைதியாக போயிட்டுருக்கோம். இந்த இப்போ பாருங்கள், இவ்வளோ கொஞ்சம் பிளெயினாக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பயங்கர வேவியாக மாறும். ஸோ நம்ம ப்ரிகாஷன்ஸ் ரொம்ப அவசியமாக எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஏன்னா life jacket very very must. அதை மட்டும் இல்லாத மட்டும் ட்ராவல் பண்ணிடாதீங்க. ஸோ ஒரு வழியாக நம்ம பாராட்டங் ஐலாண்ட்லேருந்து இதோ இந்த லைம்ஸ்டோன் கேவுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து ஒரு மினிமம் ஒரு 5 to 10 நிமிஷம் நம்ம மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போக போகிறோங்க. எக்ஸலண்ட்டாக இருக்கும் அனுபவம், சூப்பராக இருக்கும். நீங்களே பாருங்களேன்.
என்னுடைய லைஃப்லேயே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக இவ்வளோ க்ளோஸில் நான் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சி, இங்கே தான் நான் முத முத மேங்க்ரூவ் ஃபாரஸ்டோட இன்சைட் அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்றதே என்னால் பார்க்க முடிஞ்சு. சூப்பராக இருந்ததுங்க. ஏன்னா இயற்கையின் படைப்பில் எல்லாமே ரொம்ப முக்கியம் நம்ம லைஃப்பில். அதுதான் அந்த மேங்க்ரூவ் காடுகள் சொல்லுது. ஏன்னா கடல் அரிப்போ, கடல் சீற்றமோ, சுனாமியோ எது வந்தாலும் இந்த மரங்கள் வந்து பில்லராக இருந்து தாங்கி அதுலேருந்து வர ஆபத்துலேருந்து அங்கே வசிக்கக்கூடியவங்களை காப்பாற்றுன்ற இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அது எந்த அளவுக்கு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றதை இன்றைக்கி கண்ணு முன்னாடி எனக்கு கொண்டு வந்து நிப்பாட்டின ஒரு ஃபீல் தான் இந்த பாராட்டங் தீவில் இருக்கக்கூடிய மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் ட்ரிப்பு. சூப்பரான அனுபவம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தீங்க எப்படி இருந்ததுன்ட்டு. ஸோ அப்படி நம்ம ஒரு மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்குள்ளே ட்ராவல் பண்ணி வந்து இந்த இடத்துல நம்மளை ட்ராப் பண்ணிடுறாங்க. அப்புறம் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, கவனமாக இருக்கணும் ரெஸ்ட்ரிக்ஷனு. ஸோ அனாவசியமான சேட்டைகளோ இல்லை இல்லீகல் என்ட்ரியோ வேறு எங்கேயாவது இருக்கக்கூடிய ரூட்டை மறந்து வேறு ரூட்டுக்குள்ளே போகிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் அவங்கவுங்களுக்கு அலோகேட் பண்ண கைடு கூட்டிகிட்டு போகிற அந்த டீமோடு சேர்ந்து நம்ம பயணிக்கணுன்றது தான் அவங்களுடைய கேட்டுக்கிறாங்க.
இதுவும் ஒரு சூப்பரான ஒரு அனுபவங்க. நான் மேங்க்ரோவ் காடுகளுக்குள்ளே இது வரைக்கும் போனதில்லை. நம்ம ஊர் பிச்சாவரம் கடலூர் சிதம்பரம் பக்கத்தில் இருக்கு இல்லையா, அங்கே போகணுன்னு ஆசைப்பட்டு இருக்கேன். ஆனால் இன்னும் போனதில்லை. இங்கே வந்து லைம்ஸ்டோன் கேவை பார்த்த மாதிரியும் ஆச்சு, மேங்க்ரோவ் காடுக்குள்ளே அழகாக ட்ராவல் பண்ணி அதை ரசிச்சுட்டு போன மாதிரியும் ஆச்சு. சூப்பராக இருக்குது இந்த வியூவே. ஸோ நல்ல ஒரு ஃபைனலி ஒரு ஃபைனல் டச்சு மாதிரி சொல்லலாம் என்னுடைய andamantrip. இங்கே வரணுன்ட்டு இருந்தேன். ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, andaman பொறுத்தளவு நீங்கள் ட்ரிப்பு பிளான் பண்ணலாம். பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் மழை குறைவாக இருக்கிற காலங்களில் வந்தீங்கன்னா எல்லா டூரிஸ்ட் பிளேஸும் விசிட் பண்ணலாம், சேஃப்டியாக விசிட் பண்ணலாம். என்ன காரணம்னா மழை காலங்களில் வந்தோன்னா விசிட் பண்ணுற அத்தனை இடத்துலையும் அட்டைப்பூச்சி இருக்கும். அது நிறைய பேருக்கு ரத்தம் அதெல்லாம் பார்த்தா கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி இதை அவாய்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்திருக்கிற டைம் வந்து பிப்ரவரி நெருங்கிட்டுருக்கு. ஸோ ஜனவரி எண்டில் நான் இருக்கேன். இப்போ பிப்ரவரி ஸ்டார்ட் ஆகிடுச்சு இன்றைக்கி. ஸோ இந்த பிப்ரவரி டைம்னும் நல்ல வெயில் இங்கே. அதே நேரத்தில் அந்த வெயில் இருக்கிறதால சீனரிஸ், பேக்ரவுண்டு, கலரு எல்லாம் சூப்பராக எடுத்து கொடுத்துச்சு. அண்ட் வாட்டர்லாம் வேறு கலரில் இருந்தது. ஸோ எனிவே நம்ம வீடியோஸ்லாம் பார்க்க தானே போகிறீங்க. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரே நிமிஷம். ஸோ பேஸ்டே வந்தப்போ ஒருத்தங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுக்க சொன்னாங்க, எடுத்து கொடுத்தாச்சு. But beautiful place. So சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க, andaman வந்தீங்கன்னா மறக்காமல் நல்ல சீசன் டைமில் வாங்க, எல்லாத்தையுமே அனுபவிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். அண்ட் பியூட்டிஃபுல் பிளேஸ். லைஃப்பில் ஒன் டைமாக வந்து போக வேண்டிய இடம் தான் andamannicobar island.
ஸோ ஃபைனலி என்னுடைய அந்த டூர் ட்ரிப்போடைய எண்ட் ஆஃப் the செஷனுக்கு வந்தாச்சு. நாங்கள் அங்கே லைம்ஸ்டோன் கேவ் இருந்த இடத்துலேருந்து அகைன் ஃபைபர் போட் மூலமாக பாராட்டங் அந்த jetty துறைமுகத்தை நோக்கி படகுத்துறை கிட்ட நாங்கள் போகிறதுக்காக கிளம்பிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் நல்லா பார்க்கலாம். அந்த பாருங்கள், மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டை ஒட்டியே எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வரும்போது இருந்த தண்ணியோடைய ஓட்டத்துக்கும் இப்பயும் ரொம்பவே மோசமாக இருக்குது போல். அதனால தான் எல்லாருமே நடுவில் போகாமல் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டை ஒட்டி இருக்கக்கூடிய அலைகள் குறைவாக இருக்கக்கூடிய பகுதியை ஒட்டியே வந்து ஃபைபர் போட்டை செலுத்தி போயிட்டு இருந்தாங்க. ஒரு எல்லாமே கலந்த ஒரு அனுபவம் கொடுக்குங்க. திகில் அனுபவம் வேற லெவலாக இருக்கும். ஸோ நான் போகும்போது ஒரு ஃபெரி, வரும்போது இன்னொரு ஃபெரியில் எனக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. டைம் ஆயிட்டுன்ட்டு. ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த பாராட்டங் லைம்ஸ்டோன் கேவோட அனுபவம். இதோ வெற்றிகரமாக எங்கேருந்து எங்கள் ஃபைபர் போட் கிளம்புச்சோ அதே பாராட்டங் தீவுக்கு திரும்ப நாங்கள் வந்துட்டோம். ஸோ இந்த ட்ரிப்பு உண்மைக்கு excellent, excellent, excellent. So Andaman ஐலாண்டுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த லைம்ஸ்டோன் கேவுக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஜேர்னியே உங்களுக்கு வேற ஒரு அனுபவத்தை கொடுக்கும். மறக்கவே முடியாத நிறைய நிறைய நினைவுகளை கொடுக்கும். சேஃப்டியை கவனத்தில் வச்சுட்டு ஹாப்பியாக வந்து ஹாப்பியாக ட்ரிப்பை அனுபவிச்சுட்டு போங்க. இதோ இவங்கெல்லாம் லோக்கல் கைட்ஸ். இவங்களோட ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தோட இந்த அழகான andaman தீவோன் பாராட்டங் தீவோ என்னுடைய அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ எங்களின் LIB தமிழ் சேனலோடைய இந்த சுற்றும் உலா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் LIB தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.